அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு. நான் ஹஸ்ஸன் முஹம்மது. என் மனைவியின் பெயர் ஃபாத்திமா. எங்கள் திருமணம் நடந்து 20 வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த நீண்ட காலத்தில் எங்களுக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. ஒரு ரகசியத்தை நான் இதுவரை யாரிடமும் பகிர்ந்ததில்லை. எனக்கு தந்தையாகும் தகுதி இல்லை என்பது. ஆனால் இந்த கதையின் மூலம் எங்கள் வாழ்க்கையின் ஒரு பயணத்தை உங்களுடன் பகிர்கிறேன். நான் என் பெற்றோரின் ஒரே மகன். என் தந்தை ஒரு அரசு ஊழியராக இருந்தார். நான் 12ஆம் வகுப்பில் படிக்கும்போது அவர் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். அவரது ஓய்வூதியமும் எங்களுக்கு சொந்தமான வீடும் இருந்ததால் நானும் என் அம்மாவும் வாழ்க்கையை முன்னெடுத்துச் சென்றோம். படிப்பை முடித்து நல்ல வேலை கிடைத்தபோது அம்மா என் திருமணத்திற்காக ஏற்பாடு செய்ய தொடங்கினார். அப்படித்தான் எங்கள் தொலைதூர உறவினரான ஃபாத்திமாவை அம்மா தேர்ந்தெடுத்தார். திருமணத்திற்குப் பிறகு ஃபாத்திமா எங்கள் வீட்டிற்கு வந்தார். திருமணத்திற்குப் பிறகு பெரும்பாலான வீடுகளைப் போலவே அம்மா விரைவில் ஒரு குழந்தையின் செய்தியை எதிர்பார்த்தார். மாதங்கள் கடந்து போக அம்மா ஃபாத்திமாவிடம் இதை பற்றி கேட்கத் தொடங்கினார். ஒரு நாள் நான் அம்மாவிடம் தனியாக பேசினேன். அம்மா, ஃபாத்திமாவிடம் இதை பற்றி மீண்டும் மீண்டும் கேட்காதீர்கள். இது இறைவனின் கருணை. அவர் தீர்மானிக்கும் நேரத்தில் நமக்கு ஆசிர்வாதம் கிடைக்கும். அம்மா அதை புரிந்து கொண்டாலும் நான் ஒரே மகனாக இருந்ததால் அவருக்கு அமைதியின்மை இருந்தது. இப்படியே 2 வருடங்கள் கடந்தன. நான் இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கொண்டேன். நானும் ஃபாத்திமாவும் நகரத்தில் உள்ள சிறந்த மருத்துவரை அணுகினோம். பரிசோதனைகள் செய்யப்பட்டு ஒரு வாரத்தில் அறிக்கை கிடைக்கும் என்று அவர்கள் கூறினார்கள். அந்த நாளில் அலுவலகத்திலிருந்து திரும்பிய நான் ஆய்வகத்திற்கு சென்று அறிக்கைகளை பெற்றேன். வீட்டிற்கு செல்வதற்கு முன் அறிக்கைகளை திறந்து பார்த்தேன். முதலில் ஃபாத்திமாவின் அறிக்கையை பார்த்தேன். எல்லாம் இயல்பாக இருந்தது. நான் நிம்மதி அடைந்தேன். பின்னர் என் அறிக்கையை திறந்தேன். அதை படித்தபோது என் கைகள் நடுங்கின. நான் தந்தையாக முடியாதவன் என்று அறிக்கை தெளிவாக கூறியது. நேராக மருத்துவரிடம் சென்றேன். அவர்கள் கூறினார்கள், ஹஸ்ஸன், மருந்துகள் உள்ளன. ஆனால் இயற்கையான இந்த குறைபாட்டை சரி செய்வது மிகவும் கடினம். மருந்துகளை முயற்சிக்கலாம், ஆனால் உறுதியாகச் சொல்ல முடியாது. மனதில் பெரும் கவலையுடன் வீட்டிற்கு திரும்பினேன். ஃபாத்திமா என் முகபாவனையை பார்த்து ஏதோ புரிந்து கொண்டார். ஒரு கிளாஸ் தண்ணீருடன் என் அருகில் வந்து அமர்ந்து கேட்டார், என்ன கவலை? நான் அமைதியாக அறிக்கையை அவரிடம் கொடுத்தேன். அதை படித்தபோது ஃபாத்திமாவின் முகம் வெளுத்தது. சிறிது நேரம் பேசாமல் இருந்த பிறகு நான் கேட்டேன், இனி என்ன செய்வோம் ஃபாத்திமா? ஃபாத்திமா ஆழமாக மூச்சுவிட்டு கூறினார், உன்னிடம் இந்த குறை இருந்தால் நான் அதை பற்றி யாரிடமும் சொல்ல மாட்டேன். உன் அம்மாவிடம் கூட இல்லை.
நான் தயங்கியபடி கேட்டேன், உன்னால் குழந்தைகள் இல்லாமல் என்னுடன் வாழ முடியுமா ஃபாத்திமா? ஃபாத்திமா அழகாக பதிலளித்தார், இறைவன் உன்னை எனக்காக தேர்ந்தெடுத்தான். உன் குறைபாடுகளுடன் உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அன்று நாங்கள் ஒருவருக்கொருவர் உறுதியளித்தோம், இந்த ரகசியத்தை எங்கள் இதயங்களில் மட்டுமே வைத்திருப்போம். குரான் தம்பதிகளை ஒருவருக்கொருவர் ஆடையாக விவரிக்கிறது. ஆடை உடலை மறைக்கிறது, பலவீனங்களை மறைக்கிறது, அழகை அளிக்கிறது. அதேபோல் தம்பதிகளும் ஒருவருக்கொருவர் ரகசியங்களை பாதுகாக்கிறார்கள், குறைபாடுகளை மறைக்கிறார்கள், ஆதரவாக இருக்கிறார்கள். ஒருவரின் குறையை மற்றவர் உலகிற்கு முன் வெளிப்படுத்தாமல் அதை சரிசெய்ய முயல்கிறார். இதுதான் திருமணத்தின் அழகு. வருடங்கள் கடந்தன. நான் மருந்துகளை பயன்படுத்தினாலும் எங்களுக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. அம்மாவின் நடத்தை ஃபாத்திமாவிடம் மாறியது. அவர் ஃபாத்திமாவை குழந்தையின்மைக்காக குற்றம் சாட்டினார். அம்மா, ஃபாத்திமாவை இப்படி குறை கூறாதீர்கள், இது அவரது தவறல்ல என்று நான் பலமுறை கூறினேன். ஆனால் அம்மா கவனிக்கவில்லை. ஃபாத்திமாவிற்கு இது பெரும் வலியாக இருந்தது. எல்லோரும் அவரிடம் கேட்டார்கள், நீ ஏன் மருத்துவ உதவி பெறவில்லை? ஏன் ஒரு மந்திரவாதியை பார்க்கவில்லை? என்னை யாரும் கவனிக்கவில்லை. என் குறை எனக்கு மட்டுமே தெரியும். ஃபாத்திமா பொறுமையாக எல்லாவற்றையும் தாங்கினார். என் குறைபாட்டை பற்றி ஒருபோதும் என்னை குற்றம் சாட்டவில்லை. என் ரகசியத்தை 20 வருடங்கள் அவர் இதயத்தில் வைத்திருந்தார். அம்மா அடிக்கடி என்னிடம் இரண்டாவது திருமணம் பற்றி பேசினார். ஒருமுறை அம்மா அயலாரிடம் கூறுவதை நான் கேட்டேன், ஹசனுக்கு மற்றொரு திருமணம் செய்ய வேண்டும். ஃபாத்திமா அவனுக்கு ஏதோ மந்திரம் செய்துவிட்டாள். நான் மனதில் வேதனைப்பட்டேன். என் குறையை அம்மா அறிந்தால் என்ன ஆகும்? ஃபாத்திமாவை விட்டு பிரிய அவர் அனுமதிப்பாரா? ஒருபோதும் இல்லை. மனிதன் எவ்வளவு சுயநலவாதி! 20 வருடங்களுக்குப் பிறகு எங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து திரும்பும்போது நான் ஃபாத்திமாவை அழைத்தேன். இன்று இரவு நாம் ஐஸ்கிரீம் சாப்பிடப் போகலாம். ஃபாத்திமா பதிலளித்தார், நாம் மட்டும் சென்றால் அம்மாவுக்கு வருத்தமாக இருக்கும். வீட்டிற்கு ஐஸ்கிரீம் வாங்கி வருவோம். ஃபாத்திமாவின் இந்த அன்பு எப்போதும் என்னை ஈர்த்தது. நான் ஐஸ்கிரீம் வாங்கி வீட்டிற்கு வந்தேன். நாங்கள் மூவரும் ஒன்றாக உணவு உண்டோம். அம்மா பிரார்த்தனைக்குச் சென்றார். நாங்கள் அறைக்கு திரும்பினோம். ஃபாத்திமா கூறினார், அம்மா பிரார்த்தனை முடித்த பிறகு ஐஸ்கிரீமை எடுப்போம். நான் சம்மதித்தேன். நான் குளியலறைக்குச் சென்றேன். திரும்பி வந்தபோது அதிர்ச்சியூட்டும் காட்சியை கண்டேன். இரண்டு இளைஞர்கள் அறையில் நின்றனர். ஒருவன் ஃபாத்திமாவின் வாயை பொத்தியிருந்தான். மற்றவன் துப்பாக்கியை என் மீது நீட்டியிருந்தான். நான் கைகளை உயர்த்தினேன். கொள்ளையர்கள் வீட்டிற்குள் நுழைந்து விட்டார்கள் என்பது புரிந்தது.
அவர்கள் ஃபாத்திமாவின் வாயில் டாப்பை ஒட்டி கைகளை கட்டினார்கள். பின்னர் என் வாயையும் கைகளையும் கட்டினார்கள். ஒருவன் துப்பாக்கியுடன் எங்களை கண்காணித்தான், மற்றவன் வீட்டை முழுவதும் தேடினான். அவர்கள் மொபைல் போன்கள், லேப்டாப், நகைகள், பணம் ஆகியவற்றை ஒரு பையில் நிரப்பினார்கள். நான் நினைத்தேன், இப்போது அவர்கள் சென்று விடுவார்கள். ஆனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் ஏதோ பேசினார்கள். ஒருவன் என்னை பிடித்து அம்மாவின் அறைக்கு தள்ளி கதவை வெளியே பூட்டினான். ஃபாத்திமா தனியாக இருந்த அறைக்கு அவர்கள் சென்றார்கள். என் இதயம் பதறியது. அவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள்? ஃபாத்திமாவின் பாதுகாப்பிற்காக நான் இறைவனிடம் வேண்டினேன். ஆனால் அந்த நாளில் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கவில்லை. 15 நிமிடங்களுக்குப் பிறகு கதவு திறக்கப்பட்டு மூடப்பட்ட ஒலி கேட்டது. அவர்கள் சென்றுவிட்டார்கள் என்பது புரிந்தது. நான் டேப்பை சுவரில் உரசி கிழித்து வாயிலிருந்த டேப்பை பீத்தெறிந்தேன். ஃபாத்திமாவிடம் ஓடினேன். அவரது நிலையை கண்டபோது என் இதயம் உடைந்தது. கொள்ளையர்கள் எங்கள் வீட்டின் மானத்தையும் திருடிவிட்டார்கள். நான் ஃபாத்திமாவின் டேப்புகளை அவிழ்த்து அம்மாவின் அறைக்கு ஓடினேன். அம்மாவையும் விடுவித்தேன். ஃபாத்திமாவை ஆறுதல் படுத்த முயன்றேன். தண்ணீர் கொண்டு வந்தேன். அந்த இரவு எங்களுக்கு ஒரு பாரடியாக இருந்தது. மறுநாள் காவல்துறையில் புகார் அளிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அம்மா கூறினார், எதுவும் மாறாது, அவமானம் மட்டுமே ஏற்படும். ஆனால் இந்த கொடூரர்களை தண்டிக்க வேண்டியது அவசியமாக இருந்தது. நாங்கள் காவல்துறையில் புகார் அளித்தோம். 15 நாட்களுக்குப் பிறகு ஃபாத்திமாவின் உடல்நிலை மோசமடைந்தது. மருத்துவரை பார்த்தபோது நாங்கள் அதிர்ந்தோம். ஃபாத்திமா கர்ப்பமாக இருந்தார். ஃபாத்திமா என்னை பார்த்து, இனி என்ன செய்வோம்? அம்மாவுக்கு உண்மை தெரிந்தால் என்னிடம் கடுமையாக இருப்பார். நான் கூறினேன், உன்னை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் ஃபாத்திமா. அன்று அம்மா என்னை அழைத்து, ஹஸ்ஸன், உனக்கு மற்றொரு திருமணம் செய்ய வேண்டும். ஃபாத்திமாவை விட்டுவிடு. நான் பதிலளித்தேன், அம்மா, ஃபாத்திமா என் குழந்தையின் தாயாகப் போகிறார். அம்மா அதிர்ந்தார், அது எப்படி? நான் கூறினேன், அந்த ஐஸ்கிரீம் வாங்கிய நாளில் இந்த செய்தி எங்களுக்கு தெரிந்தது. அம்மாவுக்கு ஆச்சரியமளிக்க வேண்டி மறைத்து வைத்தோம். அம்மா மகிழ்ந்து ஃபாத்திமாவை பராமரிக்கத் தொடங்கினார். பின்னர் நான் ஃபாத்திமாவிடம் கூறினேன், நான் உன்னிடம் உண்மையைச் சொல்லவில்லை. ஐஸ்கிரீம் நாளுக்கு முன்பு கர்ப்பம் இல்லை. என் ரகசியத்தை 20 வருடங்கள் உன் இதயத்தில் வைத்திருந்ததைப் போல இனி உன் மானத்தை என் வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பேன். ஃபாத்திமா புன்னகைத்து என் தோளில் தலை சாய்த்தார்.